திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு பகுதி கறிக்கோழி பண்ணை உரிமையாளர்கள் கூலி உயர்வுக்காக சட்டமன்றத்தில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் பேசியதற்கு நன்றி தெரிவித்து கோரிக்கை வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் ராயர்பாளையம் மாரியம்மன் கோயில் மண்டல பூஜையில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மல்லசமுத்திரம் பகுதி பெண்கள் மகளிர் குழு லோன் சம்பந்தமாக ER ஈஸ்வரன் MLA அவர்களை நேரில் சந்தித்தனர். பிட்காயின் விலை சுமார் 50 விழுக்காடு சரிந்து தற்போது டாலர் 63,000 கடும் வீழ்ச்சி. 2025 அக்டோபரில் டாலர் 1,26,000 என்ற உச்சத்தை தொட்ட பிட்காயின் விலை கடந்த ஒரு வருடத்தில் இல்லாத சரிவை எட்டியுள்ளது. இதன் மூலம் 2024 ட்ரம்பின் அமெரிக்க அதிபர் தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தால் உருவான விலை உயர்வு முழுமையாக துடைத்தெறியப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத் மசூதியில் நடந்த தற்கொலை படை தாக்குதலுக்கு ISIS பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. இந்த கொடூர தாக்குதலில் 31 பேர் உயிரிழப்பு, 169 பேர் படுகாயம். 2020 ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் நடந்த அடுத்த சில நாட்களில் சீனா ரகசிய அணு ஆயுத சோதனையை நடத்தியதாக அமெரிக்கா பரபரப்பு குற்றச்சாட்டு. இதை மறைக்க டீகப்ளிங் என்ற அதிநவீன தொழில்நுட்பத்தை சீனா பயன்படுத்தியதாகவும் இது சர்வதேச அணு ஆயுத தடை ஒப்பந்தங்களை மீறும் செயல் என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று 2026-27 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இதன்படி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என அப்பாவு தகவல். உலக புகழ்பெற்ற கலைஞர் மைக்கேல் ஆஞ்சலோவின் 5 அங்குலம் கொண்ட ஓவியம் சுமார் ரூபாய் 225 கோடிக்கு ஏலம் போயுள்ளது. சிஸ்டன் தேவாலயத்தில் அவர் வரைந்த ஓவியங்களில் இதுவும் ஒன்றாகும். T20 உலகக்கோப்பை தொடரின் முதல் போட்டியில் நெதர்லாந்தை 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது பாகிஸ்தான். பாகிஸ்தான் வெற்றிக்கு 12 பந்துகளில் 29 ரன்கள் தேவை என்ற நிலையில் 19வது ஓவரிலேயே 24 ரன்களை விளாசினார் ஃபஹீம். கடைசி ஓவரில் 5 ரன்கள் எடுத்து வென்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.